Hi viewers, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு டேஸ்டியான ஸ்வீட் குழி பணியாரம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. ஒரு டிஃப்ரெண்ட்டான முறையில் வெளியே நல்லா மொறுமொறுன்னும் உள்ளே அந்த இனிப்பு தன்மையோடு இருக்குங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்க ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த குழி பணியாரம் செய்கிறதுக்கு ஒரு அரை கப் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்துக்கோங்க. நீங்கள் வீட்டில் இருக்க ஏதாவது ஒரு டம்ளரில் கூட அளந்து எடுத்துக்கோங்க. வாசனைக்கு ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. இனிப்பு எடுக்கிறதுக்காக ஒரு பிஞ்ச் அளவு உப்பும் இதோடவே சேர்த்துக்கலாம். இதை நல்லா மைய அரைக்காமல் கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு ரெண்டு பல்ஸ்லேயே நல்லா அரைப்பட்டு வந்துடும். பாருங்கள், இதை கொஞ்சம் நல்லா கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துருக்கேன். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாயை சூடு பண்ணிக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் நல்லா உருகி வந்த பிறகு ஒரு கப் துருகின தேங்காய் சேர்த்துக்கோங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷான தேங்காவை பார்த்து சேர்த்துக்கோங்க. ஸ்டவ்வை கொஞ்சம் மிதமான தீயில வச்சுட்டு இது நெய்யோட நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா கலந்துக்கோங்க. இது ரொம்ப ட்ரையாக வறுக்கணும்னு அவசியம் கிடையாது. இதோட ஈரப்பதம் லேசாக போகிற அளவுக்கு ரெண்டு நிமிஷம் வறுத்துக்கோங்க. பாருங்கள், இப்போ பார்த்தாலே தெரியும் லேசாக உதிரி உதிரியாக இருக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்க பொட்டுக்கடலையை இதோட சேர்த்துக்கோங்க. பொட்டுக்கடலை தேங்காவோட நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு மட்டும் கலந்துக்கோங்க. இதையும் ரொம்ப நேரம் வறுக்க வேண்டாம். பாருங்கள், இப்போ தேங்காவும் பொட்டுக்கடலையும் நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ அரைக்கப் அளவுக்கு நான் பொடிச்ச வெல்லம் சேர்த்துக்கிறேன். நீங்கள் தூசி இருக்க வெல்லமாக இருந்தால் ஒரு கால் டம்ளர் தண்ணி சேர்த்துட்டு கரைச்சி வடிகட்டிட்டு இதோட சேர்த்துக்கோங்க. வெல்லம் இல்லாதவங்க அரை கப்பு நாட்டு சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். ஆனால் நாட்டு சர்க்கரையில் செய்கிறத விட வெல்லத்தில் செஞ்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஸ்டவ்வை கொஞ்சம் மிதமான தீயிலே வச்சுக்கோங்க. ஏன்னா பொட்டுக்கடலை அடிப்பிடிக்கும். பாருங்கள், இப்போ நம்ம சேர்த்துருக்க வெல்லம் நல்லா இலகி வந்திருக்கு. தண்ணிலாம் எதுவும் சேர்க்க வேண்டியதில்லை. பாருங்கள், இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா முழுமையாக ஆற வச்சுக்கோங்க. பாருங்கள், இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி வெளியே எடுத்தாச்சு. இது நல்லா ஆறிடுச்சு. இதை லேசாக பிசைஞ்சு விட்ட பிறகு ஒரு பெரிய கமர்கட்டு அளவுக்கு இதை நல்லா உருண்டை டைட்டாக உருண்டை பிடிச்சி எடுத்துக்கோங்க. இது கடாயில் சேர்க்கும் போது உருகி வருமானு கேட்டிங்கன்னா உருகிலாம் வராது. இதை அப்படியே நல்லா டைட்டாக உருண்டை பிடிச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இப்போ நான் எல்லா மாவையும் இது போல் உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது ஓரமாக இருக்கட்டும். ஒரு பவுலில் ஒரு ஒன்றே கால் கப் அளவுக்கு இட்லி மாவு எடுத்துக்கோங்க. அதிகமாக இட்லி மாவு எடுக்க வேண்டாம். இட்லி மாவில் உப்பு இருந்தால் உப்பு சேர்க்க வேண்டாம்.
இப்போது ரெண்டு ஏலக்காவை நல்லா பொடி பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. கடையில் வாங்கின அரிசி மாவாக இருந்தாலும் வீட்டில் வாங்கின அரிசி மாவாக இருந்தாலும் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது மிக்ஸ் பண்ண பிறகு இன்னும் கூட லேசாக கெட்டியாக மாறும் அரிசி மாவு சேர்த்த பிறகு. பாருங்கள், இப்போ இதுவும் அப்படியே இருக்கட்டும். ஸ்டவ் ஆன் பண்ணி பணியாரக்கல்லை சூடு பண்ணிக்கோங்க. ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு எல்லா குழியிலையும் நெய் சேர்த்துக்கோங்க. நெய்க்கு பதிலாக எண்ணெயிலையும் செய்யலாம். ஆனால் நெய்யில் செய்யும்போது நல்ல ஒரு டேஸ்ட் இருக்கும், வாசனையும் இருக்கும். நெய் நல்லா உருகி வரட்டும், எல்லா குழியிலையும் சேர்த்துக்கோங்க. இப்போ கடாய் நல்லா சூடாகட்டும். சூடான பிறகு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க உருண்டையை இதில் டிப் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இது போல் நல்லா டிப் பண்ணி எடுத்துகிட்டு கொஞ்சம் மாவோடவே சேர்த்து இந்த மாதிரி குழியில் இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் மாவு மேலே எப்பவுமே ஊற்றிக்கோங்க. ஏன்னா மாவோடு சேர்த்து சாப்பிடும்போது அந்த பணியாரத்தோட டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். பாருங்கள், நான் குழியில் உருண்டையை சேர்த்த பிறகு கொஞ்சமாக மாவு மேலே சேர்த்துக்கிறேன். ஸ்டவ்வை கொஞ்சம் மிதமான தீயிலே வச்சுக்கோங்க. ஏன்னா ஒரு ஒரு உருண்டையாக சேர்க்குறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால் கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கூட செய்யுங்க. பாருங்கள், எல்லா குழியிலையும் நான் இந்த உருண்டையை சேர்த்துட்டேன். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் இது மிதமான தீயிலே நல்லா வேகட்டும். ஒரு பக்கம் நல்லா சிவந்து வரணுங்க. குறைஞ்சது அஞ்சு நிமிஷமாவது எடுக்கும் இது ஒரு பக்கம் நல்லா வேகிறதுக்கு. இப்போ அஞ்சு நிமிஷம் போல் ஆயிருக்கு. பாருங்கள், ஒரு பக்கம் நல்லா சிவந்து வந்திருக்கு, உங்களுக்கே தெரியும். நீங்கள் திருப்பும் போதே பார்த்தீங்கன்னா இது நல்லா ஒரு கிறிஸ்பியாக இருக்க மாதிரி உங்களுக்கே தெரியும். பாருங்கள், இந்த அளவுக்கு எல்லாம் சிவந்து வந்த பிறகு இதை பொறுமையாக திருப்பி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் எல்லா மாவையும் இது போல் திருப்பிட்டேன். இப்போ மறுபடியும் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் மறுபடியும் ஒரு பக்கம் சிவக்கிற அளவுக்கு வேக வச்சுட்டு எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு ரெண்டு பக்கமும் சிவந்திருக்கணும். அவ்வளோதாங்க, ரொம்ப டேஸ்டியான குழி பணியாரம் ரொம்ப ரொம்ப சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. வெளியே நல்லா மொறு மொறுன்னு இருக்குங்க, உள்ளே நல்லா இனிப்பு தன்மையோட சூப்பராக டேஸ்ட்டாகவே இருக்கும். சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நீங்கள் இதை ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்லாம். கார்த்திகை தீபம் ஸ்பெஷலாகவும் நீங்கள் இதை நெய்வேத்தியமாகவும் செய்யலாம். பை ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம்.